அருணுக்கு அவருக்கே அடிச்சு இப்ப இங்க யாரு விஏஓ அவர் நம்பர் கேளுங்களேன்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க விவசாய விளைநிலங்களை கையகப்படுத்தும் பணியானது நடைபெற்று வருகிறது.
அவருக்கே அடிச்சு இங்க யாரு இப்ப விஏஓ அவர் நம்பர் கேளுங்களேன்.
இந்த நிலையில் இதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் எதிர்த்து வரும் சூழ்நிலையில் இன்று கையகப்படுத்த வந்த விவசாயிகளை நாம் தமிழர் கட்சியினர் திடீரென முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு சிக்கலும் இல்ல. நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு
உங்க இடத்துல வந்து அவங்களுக்கு அதிகாரம் பண்றதுக்கு ரைட்ஸே கிடையாது. நீங்க அவங்கள அதிகாரம் பண்ணி வெளியே அனுப்புங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா? இந்த இடத்துல வந்து அதிகாரம் பண்றது அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
நீங்க ஒரே விஷயம், நீ வெளியே போறியா இல்ல நாங்க போய் ரோட்ல உட்காருட்டா?
ரோட்ல உட்காருங்க, மொத்த பேர் ரோட்ல உட்காருங்க. உட்காந்தாதான் அவன் போவான், இல்லைன்னா போக மாட்டான்.
நீ எடுக்க கூடாது, நீ உள்ள போக கூடாதுன்றீங்க. நீ உள்ள போக கூடாது, நின்னுங்க.
நம்ம பப்ளிக் அந்த ரைட்ஸ் இருக்குங்க.
இல்ல இல்ல ரைட்ஸ் இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. நீங்க இல்லங்கம்மா, அம்மா, ஒண்ணும் இல்ல.
உங்க இடத்த அளக்கும் போது நம்ம இடத்த நம்ம தான் போராடணும்.
அது சொல்றாரு, இது உங்க இடம், நீ எப்படி சொல்றான்?
இல்ல இல்ல நீங்க என்ன செய்யுங்க, நீங்க என்ன செய்யுங்க, யாரு எந்த ஆண்களையும் பேச விடாதீங்க. பெண்கள் நின்று பேசுங்க, ஆண்கள் அவங்களுக்கு பின்னாடி நில்லுங்க. உங்களை தாண்டி கொம்பாதி கொம்பா கூட உள்ள போக முடியாது. உங்களை தள்ளி விட்டு எல்லாம் போறதுக்கு அவனுக்கு முடியாது, சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ள போயிடுவான், அவன் ஆயுசுக்கு ரிட்டர்ன் வாங்க மாட்டான்.
இப்ப ரெண்டு நாள் ஆச்சு வரலங்க இந்த லைனுக்கு.
ஆள் இல்லாதப்பதான் கணக்கு எடுக்கிறாங்க. மரம் செடி எல்லாம் கணக்கு எடுக்கிறாங்க. ஆள் இருக்கல சைலண்டா போடுறாங்க. ஆள் இல்லாதப்ப எடுக்கிறாங்க. பேரும் சொல்ல மாட்டேன்றாங்க.
அதுதான் அன்னைக்கு கடைசியா நாங்க கேட்ட அன்னைக்கு கடைசியா நாங்க கேட்ட அன்னைக்கு அதுக்கப்புறம் அவங்க வரல. அது அன்னைக்கு கூட ஸ்பீடா போயிட்டாங்க. அன்னைக்கு நாங்க கேட்டுட்டே இருக்கோம். அவங்க சொல்றாங்க, சரி உங்களால முடிஞ்சு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க சொல்றோம், சரி நாங்க போய் கோர்ட்ல போய் நாங்க போய் ஸ்டே வாங்கிக்கிறோம், ஒரு லாயர் புடிச்சு நாங்க ஸ்டே வாங்குறோம்.
அதுல முதல்ல அவன் எதுக்கு அளக்குறான்றது கொடுக்கணும்ல. அதான் நான் வந்த உடனே உங்ககிட்ட கேட்டேன், அவன் எதுக்காக ஏதாவது நோட்டீஸ் கொடுத்துருக்கானா, இதுக்காக நான் உங்க நிலத்தை அளக்க போறோம் அப்படின்னு அவன் இன்டிமேஷன் பண்ணணும்.
எதுவுமே எங்களுக்கு பண்ணல. அது நான் கேட்டேன், நீங்க வந்து ஒரு பப்ளிக் எப்ப மீட்டிங் போட்டு கொடுப்பீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நாங்க வந்து அளக்க போறோம், ஷிட் கார்டு வருது, ஏதோ ஒரு நோட்டீஸ் எங்களுக்கு நீங்க கொடுக்கணும்ல. ஒரு வாழ்வாதாரத்தை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், இல்ல ஒரு கூடுகை போடணும். எதுவுமே நீங்க போடாம நீங்க எப்படி வந்து அளக்குறீங்கன்னா அது எங்களோட விருப்பம்.